பத்தாவது பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். நல்ல வழிபாடுகள் நோன்புகள் செய்து சிறப்பாக சுகங்களை அனுபவிக்கக்கூடிய பேறு பெற்ற சான்ஸ் பெற்ற அம்மன் மாதிரியான என்னுடைய தோழியே, நான் வந்து கூப்பிடுறேன். உன்னுடைய வாசல் திறக்கக்கூடிய அந்த காவல்காரர்கள் ஒரு மாற்றமும், மாற்றம்னா பதில் மாற்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றமும் தாராரோ, ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நாங்கள் எதுக்கு வந்து கூப்பிடுறோம்? இந்த மனம் மிகுந்த துழாய் துளசி மாலையும் அழகான கிரீடமும் அணிஞ்சின்றிருக்கக்கூடிய அந்த நாராயணனுடைய அவதாரமாகிய கிருஷ்ணனை நமக்கு எல்லாம் தரக்கூடிய புண்ணியம் உடைய அந்த ராமனால் அன்று ஒரு நாள் போன பிறவியிலே அவதாரத்திலே கொல்லப்பட்ட அந்த கும்பகர்ணன் அன்னைக்கு போயிட்டான்னாலும் இன்னைக்கு வந்து உனக்கு அப்படியே என்னோடய தூக்கம்லாம் கலைஞ்சு போச்சு, அந்த பிறவி எனக்கு முடிஞ்சிருச்சு, இந்த பிறவியில் வேறு யாரும் கிடைக்கல, அம்மா நீ ஏன் என் தூக்கத்தை வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு போயிட்டானா? தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய். பெரிய சோம்பல்காரியாக இருக்காயே, அதை விட்டுடு. அருங்கலமே, எங்களுக்கெல்லாம் நீ வந்து ஒரு குரூப்புக்கு, நம்ம குரூப்புக்கே ஒரு ஆர்னமெண்ட் மாதிரி இருக்கக்கூடியவ நீ வந்து தட்டு தடுமாறாமல் தேற்றமாய் தெளிவாக வந்து வாசல் கதவை திற என்று அடுத்த தோழியை அழைக்கிறார் ஆண்டாள் பிராட்டியார் இந்த பத்தாம் பாசுரத்தில்.